கடை பேர் Riddhi Siddhi electronics. நம்ம tv பண்ணிட்டு இருக்கோம், ஹோம் தியேட்டர் பண்ணிட்டு இருக்கோம், சிசிடிவி கேமரா பண்ணிட்டு இருக்கோம்னா உங்களுக்கு ரீட்டைலும் ஒரு ஒரு tv வாங்குறதுக்கும் ஹோல்சேல் ரேட்லும் பண்ணிக்கலாம்னா. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவினா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா, ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தந்தா உங்களுக்கு இந்த tv வாங்கிக்கலாம். சின்ன tv எடுங்க, பெரிய tv எடுங்க, மூணு வருஷம் warranty. Twenty four Android TV உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். குவாலிட்டி பெஸ்ட்டாக தரேன் customer, quality best.
Okay
Android, YouTube, Netflix, Amazon Prime.
okay
நாற்பது இன்ச் tv பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, twelve thousand five hundred rupees only. பெரிய tv, பட்ஜெட் கம்மி, ஃபுல் பெஸ்டோட பெஸ்ட் குவாலிட்டி. ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் குறை எந்த நாளும் இல்லை உங்களுக்கு.
okay
ஒன்பது ஃபோர் கே டிவியோட வந்துடும் உங்களுக்கு. இது வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான்.
okay
இருபத்தஞ்சாயிரம்னா நான் வெறும் tv மட்டும் தருவீங்களா இல்லை வேற ஏதாவது கிஃப்ட் தருவீங்களான்னு கேட்பீங்களா? ஃப்ரீயா வாங்கிட்டு போயிருந்தா தயவு செஞ்சு ஃப்ரீயா வாங்கிட்டு போயிருந்தா. இருபத்தஞ்சு இன்ச்சு ஃபுல் ஐபிஎஸ் பேனலோட இருக்குன்னா soundbar ஃப்ரீனா. முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு வெறும் மூணாயிரம் ரூபா தரணும்னா எக்ஸிஸ்டிங் பஜாஜ் ஆளுக்கு எதுவுமே கட்ட தேவையில்ல, ஜீரோ டவுன் பேமெண்ட்ல tv எடுத்துட்டு போயிடும். soundbar ஃப்ரீ, அதே நம்ம எப்பயுமே ஃப்ரீனா.
இஎம்ஐல எடுத்தாலும் ஃப்ரீ தான்.
இஎம்ஐல எடுத்தாலும் ஃப்ரீ தானா. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபைவ் பண்ணணும். ஹோம் தியேட்டர் டார்கெட் பிராண்டு வாரண்டியோட ப்ளூடூத் ஆப்ஷனோட பிடிச்சா கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க, பிளேஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்துரும்ண்ணா. ஹோல்சேலுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டினா. இந்த ரித்து சித்தி எலக்ட்ரானிக்ஸை மறக்காதீங்கன்னா, கடை ஒன்லி ஸ்பெஷல் ஃபார் tv.
அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
ஓகே, நம்ம கடை பேர் சொல்லுங்கள்.
கடை பேர் ரித்து சித்தி எலக்ட்ரானிக்ஸ்ண்ணா. நம்ம Salem main bus stand, new bus ஸ்டாண்டில் சேலம் மொபைல் பஜார்னு இருக்குன்னா அங்கே தானே நம்ம கடை இருக்குன்னா, ஷோரூமே இருக்குண்ணா நம்மளுது.
நம்ம கடை எங்கேங்கண்ணா இருக்குது? ஓகேண்ணா, நம்ம என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம்?
நம்ம tv பண்ணிட்டு இருக்கோம், ஹோம் தியேட்டர் பண்ணிட்டு இருக்கோம், சிசிடிவி கேமரா பண்ணிட்டு இருக்கோம்னா உங்களுக்கு.
ஓகே
அப்புறம் என்ன சொல்கிறது, ஃபுல்லாக ரேஞ்ச் ஆஃப் டிவிஸ் நிறைய இருக்குண்ணா நம்மகிட்ட. ஹோம் தியேட்டர்லாம் நிறைய மாடல் இருக்குண்ணா, பிராண்டட் சவுண்ட்ஸ் பாரும் எல்லாமே இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஓகேண்ணா, இப்போ ஹோம் தேட்ரு எல்லாமே சொல்கிறீங்க.
ஆமாண்ணா,
இப்போ ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டெயிலில் தரீங்களா இல்லை ரீட்டெயிலுக்கு ப்ரைஸ் அதிகமாக தருவீங்களா?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா. நம்ம ஹோல்சேலும் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோண்ணா, நம்ம ரீட்டெயிலும் ஒரு ஒரு tv வாங்குறதுக்கும் ஹோல்சேல் ரேட்லும் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே,
அந்த மாதிரி நம்மகிட்ட கான்செப்ட் நிறைய இருக்குண்ணா.
ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டெயிலில் தரீங்க.
ஆமாண்ணா, கண்டிப்பாக தரேன். நீங்களே பாருங்கண்ணா, ரேட் என்ன சொல்கிறேன் நீங்களே பாருங்கண்ணா.
ஓகேண்ணா, பார்க்கலாம்.
நம்மகிட்ட சொல்லுங்கண்ணா.
நம்மக்கிட்ட ஆரம்ப விலை எவ்வளோ?
ஸ்டார்டிங்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவினா சரிங்களா, இருபத்தி நாலு இன்ச்சு tv ஃபுல் ஹெச்டி உங்களுக்கு ஐபிஎஸ் பேனலோட வந்துரும்னா உங்களுக்கு.
ஓகே ஓகே
பென்ட்ரைவ் இதில் ஆப்ஷன் என்னென்னா பென்ட்ரைவ் போட்டுக்கலாம் உங்களுக்கு. சிசிடிவி கேமரா யூஸ் பண்ணோன்னா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாண்ணா, ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தந்தால் உங்களுக்கு இந்த tv வாங்கிக்கலாம்ண்ணா.
அண்ணா உண்மையாலுமே வாங்களா?
ஆமாண்ணா, உண்மையாலும். ப்ளஸ் இது வாரண்டியெல்லாம் கேட்டால் மூணு வருஷம் வாரண்டினா இது சரிங்களா.
வாரண்டியும் தரீங்களா?
ஆமாண்ணா, மூணு வருஷம் வாரண்டி. எல்லாருமே ஒரு வருஷம் தருவாங்க. நம்ம பொறுத்தவரை சின்ன tv எடுங்க, பெரிய tv எடுங்க, மூணு வருஷம் வாரண்டி பில்லோட வாங்கிட்டு போவீங்கண்ணா. அடுத்த tv நம்ம வந்தால் டுவெண்ட்டி ஃபோரில் ஆண்ட்ராய்டு வருதுன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் android tv உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ், அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஓகே,
இது உங்களுக்கு மூணு வருஷம் warranty. YouTube, Netflix, Amazon Prime, mobile option எல்லாமே வந்துடும்ண்ணா உங்களுக்கு.
android TV ஆயிரம் ரூபா தான் அதிகம்.
android tv வெறும் ஆமாம் ஆயிரம் ரூபா தான் அதிகம். சொல்ல போனால் தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா தந்தால் போதும், ஆண்ட்ராய்ட் டிவியை வாங்கிக்கலாம் வேணா உங்களுக்கு.
ஓகே
அதுக்கடுத்து நம்ம வந்து ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சில் போகிறப்ப தேர்ட்டி டூ இன்ச் இருக்குது.
ஓகே,
தேர்ட்டி டூ இன்ச் நம்ம ஃபுல்லாகவே ஐபிஎஸ் பேனல் tv சரிங்களா. ரிமோட் பார்த்துக்கோங்க சரிங்களா?
என்னண்ணா போட்டு உடைக்கிறீங்க?
இதெல்லாம் நம்ம ஓன் இதுனா, சரிங்களா?
ஓகே
குவாலிட்டியெல்லாம் செமையாக பண்ணிட்டு இருக்கோம்னா உங்களுக்கு ஒம்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்னா குவாலிட்டி பெஸ்ட்டாக தரோம் கஸ்டமருக்கு.
ஓகே
குவாலிட்டி பெஸ்ட்டு. ரேட்டு நம்ம ரேட் எவ்வளோ தெரியுமா? செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான்.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஆண்ட்ராய்ட் tv.
ஆண்ட்ராய்டு டிவினா கரெக்ட்னா அதே தானே.
Okay,
Android, YouTube, Netflix, Amazon Prime, remote power எவ்வளோ அழகாக இருக்குது குட்டியாக சார்.
சூப்பராக இருக்கே.
ஆமாம், செமையாக இருக்கும். இது அடுத்தது கீழே பெரிய tv வேணும், ஆனால் கம்மி பட்ஜெட்டில் வேணும்.
ஓகே
நாற்பது இன்ச்சு tv பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, twelve thousand five hundred rupees only.
அண்ணா,
அதுவும் ஐபிஎஸ் பேனல்னா.
நாற்பது இன்ச்சு வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தானா?
ஆமாம், அதுவும் ஃப்ரேம்லெஸ் டிவினா, சரிங்களா? ஃப்ரேம்லெஸ் tv பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தானா உங்களுக்கு.
ஓகேண்ணா,
அதுக்கு அடுத்து நம்ம போகிறது நாற்பத்தி மூணு இன்ச் tv, பெரிய tv, பட்ஜெட் கம்மி, பாஞ்சு ரூபாண்ணா, ஃபிஃப்டீன் தௌசண்ட், பாஞ்சாயிரம் ரூபால உங்களுக்கு நாற்பத்தி மூணு இன்ச் இதே ஃப்ரேம்லெஸோட வந்துடும்னா பெஸ்ட் குவாலிட்டி, த்ரீ இயர்ஸ் வாரண்டினா, த்ரீ இயர்ஸ் வாரண்டினா.
த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட.
இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோண்ணா இது வெப் ஓஎஸ்.
ஓகே
எல்லாருமே வெப் ஓஎஸ்னா செம ரேட், அதிக ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காங்கன்னா பாருங்கண்ணா, உங்களுக்கு குவாலிட்டி பாருங்கண்ணா. எல்ஜின் பவர் போட்டு வந்துடும், மேஜிக் ரிமோட்டோட வந்துரும்ண்ணா உங்களுக்கு ஃபுல் பெஸ்ட்டோட பெஸ்ட் குவாலிட்டி.
அண்ணா, ஃபோர் கே tv அது?
ஆமாண்ணா, ஃபோர் கே டிவினா வெப் ஓஎஸ்னா உங்களுக்கு வெப் ஓஎஸ் எல்ஜி tv. இது வெறும் உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ், பதினெட்டாயிரம் ரூபா மட்டும்தான்.
ஓகே,
மூணாயிரம் ரூபா சேர்த்து தந்தா பிராண்டட் tv இன்னும் பிராண்டடாக வாங்கி, இதுவும் பிராண்டட் தான், இன்னும் த்ரீ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா தந்தா பிராண்டடாக வாங்கிக்கலாம்ண்ணா உங்களுக்கு.
அது எத்தனை இன்ச்சு சொன்னீங்க?
இது நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவினா பதினெட்டாயிரம் பஜாரெல்லாம் வாங்க போனால் முப்பதாயிரம் மேலே வரும்ண்ணா நம்மளுக்கு.
நாற்பத்தி மூணு இன்ச்சு வெறும் பதினெட்டாயிரமா?
இதெல்லாம் வெறும் எயிட்டீன் தௌசண்ட்.
ஓகே
இதுவும் மூணு வருஷம் வாரண்டினா, வாரண்டி கேட்டுக்கோங்க, மூணு வருஷம் வாரண்டி.
அண்ணா, வாரண்டி வாரண்டின்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா, வாரண்டினா எந்த மாதிரி?
வாரண்டினா எந்த மாதிரி?
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஏதாச்சும் ஆச்சுன்னா உடையாம இருக்கணும் tv.
tv உடையாமல் இருந்து ஏதாவது உள்ள ப்ராப்ளம் இருந்தால் வேறு பீஸ் கொடுத்துட்றீங்க.
நாங்கள் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள், குறை எந்த நாளும் இல்லை உங்களுக்கு, சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா.
Three sixty five days, one year replacement warranty, two years service வாரண்டினா.
Okay
அடுத்தது நம்ம போக போகிறது ஐம்பது இன்ச்சுனா, ஐம்பதுல ஃபோர் கே, சரிங்களா? ஐம்பது ஃபோர் கே டிவியோட வந்துடும் உங்களுக்கு. இது வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான், Twenty five thousand only.
ஓகே, இருபத்தஞ்சாயிரமா? எல்லாமே ரேட்டு கம்மியாக சொல்லிட்டு இருக்கீங்க.
எல்லா ரேட்டுக்கு. இப்போ நீங்கள் இது நினைக்காதீங்க, இருபத்தஞ்சாயிரம்னா நான் வெறும் tv மட்டும் தருவீங்களா இல்லை வேறு ஏதாவது கிஃப்ட் தருவீங்களான்னு கேட்பீங்களா? அதான் ஆமாம், நீங்கள் நினச்சி எனக்கு தெரியும்.
நான் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன்.
நான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் தானே இது gift.
Okay
Zebronics brand sound bar with சப்போட வந்துடும் உங்களுக்கு. இதுக்கும் வாரண்டி உண்டு, இதுக்கும் வாரண்டி உண்டு. ஆனால் இதுக்கு தனி காசு தராதீங்கன்னா, சரிங்களா?
அண்ணா, ஆ
ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிருந்தா, தயவு செஞ்சு ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிருந்தா. இது டிவியோட ரேட் இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
டிவியோட ரேட் என்னென்ன சொன்னீங்க? இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா இந்த soundbar ஃப்ரீ.
ஆமாம், இது வாங்குற வேலை உங்களுது, சரிங்களா?
அப்புறம் நேரடியாக வந்தால் பொய் சொல்லக்கூடாது, வித்துருச்சு இல்லைன்னு.
அதெல்லாம் ஆனால் நேரில் வரணும்னா இது கண்டிப்பாக நேரில் புது பஸ் ஸ்டாண்ட், சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் வந்து வாங்கிட்டு போயிருண்ணா, சரிங்களா?
நேரடியாக வந்தால் கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக தரோண்ணா.
ஓகே
சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கணும். ஃபாலோ பண்ணிட்டு வந்துடும்ண்ணா. தயவு செஞ்சு நான் தெளிவாக சொல்லிடுறேன், ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுண்ணா.
ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும்.
ஆமாண்ணா, போதும்ண்ணா.
ஓகே
இது அடுத்தது பார்க்க போகிறது ஐம்பத்தஞ்சு இன்ச்சுண்ணா, சரிங்களா? ஐம்பத்தஞ்சு இன்ச்சு ஃபுல் ஐபிஎஸ் பேனலோட இருக்குண்ணா. இதில் ரெண்டு மாடல் இருக்குண்ணா. ஆண்ட்ராய்டு மாடலும் இருக்கும், நம்ம பார்த்தோம் ஃபார்ட்டி த்ரீ வெப் ஓஎஸ் பார்த்தாலும் அந்த மாடலும் இருக்குண்ணா உங்களுக்கு.
ஓகே.
ஐம்பத்தஞ்சு இன்ச்சில் ரெண்டு மாடல், ஒன்று முப்பதாயிரம் ரூபா, ஒன்று முப்பத்தஞ்சாயிரம், அஞ்சாயிரம் வித்தியாசம் வரணும். பெரிய tv வாங்க போனால் அஞ்சு அஞ்சு ரூபா வித்தியாசம் வரணும் உங்களுக்கு.
ஓகே.
இது இதில் உங்களுக்கு நீங்கள் கேட்குறீங்க ஜி எனக்கு இதுவும் பண்ணி தருங்கண்ணா, எடுத்துகிட்டு போயிடணும், நோ ப்ராப்ளம் தான். கேட்குற வேலை உங்களுக்கு, தர வேலை என்னதுண்ணா, எதுக்கும் ஃப்ரீ.
அண்ணா இதுக்கும் ஃப்ரீயாக தரீங்களா?
பெரிய tv வாங்க, இது கண்டிப்பாக வாங்கிட்டு போய் எனக்கு தெரியும் சவுண்டு பத்தாதுன்னு நீங்கள் கடைசியில் சொல்லுவீங்க, அதனால் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்கண்ணா.
ஆமாம். Sound bar free.
Sound bar ஃப்ரீண்ணா, சரிங்களா? ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவிக்கும் இருக்குது ஆஃபரு, ஐம்பது இன்ச்சுக்கும் இருக்குண்ணா tv, ரெண்டுக்குமே ஆஃபர்.
ரெண்டுக்குமே ஆஃபர் இருக்குது. சவுண்ட் பாரு ஃப்ரீயாக தரீங்க.
ஆனால் வாரண்டி நீங்கள் கேட்கலாம், நான் வாரண்டி சொல்லிடுறேன். இதுக்கும் மூணு வருஷம்னா, சரிங்களா? த்ரீ இயர்ஸ் வாரண்டிண்ணா உங்களுக்கு.
ஒரு வருஷம் உடையாமல் இருந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, ரெண்டு வருஷம் சர்வீஸ் வாரண்டி.
ஆமாம், உடையாம இருக்குண்ணா. அதே தானா, கரெக்ட்ண்ணா, அதே தானா,
அது இல்லாமல் நேரடியாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தால் soundbar ஃப்ரீ.
அதே தானே, கரெக்ட்ண்ணா. சஸ் இது எல்லாருமே வாங்கிட்டு போயிருங்க, பெரிய tv எல்லாமே வாங்கிட்டு போயிருங்க உங்களுக்கு.
ஓகே.
ஆனால் சப்ஸ்கிரைப் இருக்கணும், இல்லைன்னா அப்புறம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரிண்ணா, இப்போ வெளியூரில் இருக்கிறாங்க, tv வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
சரிண்ணா, சரிண்ணா,
இப்போ எல்லாத்துக்கிட்டையுமே இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் காசு இருக்காது.
சரிண்ணா, கண்டிப்பாக பண்ணலாண்ணா.
இஎம்ஐ பேஸில் வந்து எடுக்கலாம்னு நினைப்பாங்க.
ஒன்று இருக்குண்ணா, இருக்குண்ணா.
நம்மக்கிட்ட அந்த ஆப்ஷன் இருக்கா?
ஒரே ஒரு நிமிஷம்ண்ணா.
ஓகே.
இது பாருங்கண்ணா, பஜாஜ் பே, பஜாஜ் ஃபைனான்ஸ், சரிங்களா?
ஓகே.
அதுக்கு நீங்கள் நேரில் வரணும், அல்லது நீங்கள் பஜாஜ் ஃபைனான்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா என்கிட்ட ஆல்ரெடி கார்டு இருக்குடா, நம்பிக்கை இல்லையானா கீழே இருக்கிற நம்பர் தரேன், ஒரு வாட்டி எனக்கோசரம் வீடியோ கால் பண்ணிட்டு நம்ம ஷோரூமை பாருங்க.
ஆ. ம். ஓகே. ம். ஓகே.
tv என்ன tv காமி சொல்லுங்க, அந்த tv காமிப்போம், ஒரு ஒரு ஆப்ஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஓகே.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஆமாம், இந்த மனசங்கிட்ட வாங்கிக்கலாம், கடையெல்லாம் நம்பிக்கை இருக்குன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் மொபைல் நம்பர் தாங்க, தெளிவாக பஜாஜ் ஆள் கூப்பிடுவாங்க.
ம்.
எல்லாமே ஓடிபி எலிஜிபிலிட்டி இருந்தால் நாங்கள் கொரியர் பண்ணிட்டுவோம். இல்லைங்க என்கிட்ட கையில் காசே இருக்குது, ஆனால் நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவீங்களா? அதே மாதிரி தான் வீடியோ கால் பண்ணிக்கோனா நான் இருப்பேன், இல்லை என் ஸ்டாஃப் வரும், ரெண்டுத்துல ஏதோ ஒன்று.
ம். சரி, இன்னொரு டவுட்டு, கஸ்டமருக்கு இருக்கிற டவுட்டு தான் நான் கேட்குறேன்.
சரிங்கண்ணா, சொல்லுங்க, கேளுங்கண்ணா.
இப்போ காசு இல்லாதவங்க கம்மியாக இருக்கிறவங்க இஎம்ஐ போடணும்னு நினைப்பாங்க.
சரிண்ணா,
இப்போ முன்னாடி எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் tv வாங்கலாம்?
சரிண்ணா, தப்பு இல்லைண்ணா. மறுபடியும் வாங்கினா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு வெறும் மூணாயிரம் ரூபா தரணும்னா கேட்டுக்கோங்கண்ணா.
ம். சரி, மூணாயிரம் ரூபா இருந்தால் போதும்.
மூணாயிரம் ரூபா இருந்தால் போதும் உங்களுக்கு.
ஆ.
ஆனால் அதுக்கு நேரில் வரணும், Aadhaar card, PAN card, passport எடுத்துகிட்டு வந்தால் நாங்கள் இஎம்ஐ பண்ணி தந்துடுவோம் உங்களுக்கு. ஆல்ரெடி பஜாஜ் இருந்தால் அதுவும் காசு கட்ட தேவையில்லை, சரிங்களா?
ஓகே.
எக்ஸிஸ்டிங் பஜாஜ் ஆளுக்கு எதுவுமே கட்ட தேவையில்ல, ஜீரோ டவுன் பேமெண்ட்ல tv எடுத்துகிட்டு போயிடலாம்.
அண்ணா காசே இல்லாமல் tv கொடுத்துருவீங்களா?
அது ஆமாண்ணா, அது எக்ஸிஸ்டிங் பஜாஜ் இருக்கணும் கஸ்டமர்.
ஆல்ரெடி பஜாஜ் கார்டு வச்சுருக்கணும்.
ஆமாண்ணே, ஆல்ரெடி பஜாஜ் கார்டு இருந்தால் எந்த வேர்ல்டில் எங்கே இருந்தாலும் அவங்க மொபைல் நம்பர் சொல்லுவாங்க, நான் செக் பண்ண லிமிட் இருந்தால் எடுத்துகிட்டு போனா, சரிங்களா?
ஓகே. ஓகே.
இல்லை பெரிய tv வேணும்னா நாற்பது வேணும், நாற்பத்தி ஒன்று வேணும்னா வெறும் அஞ்சாயிரரூவா கட்டினா போதும்ண்ணா.
ம். ஐயாயிரம் கொடுத்தா போதும்.
ஐயாயிரரூவா போட்டேன். இந்த மூணு டிவியில் எது வேணால் வாங்கிக்கோங்க, ஃபைவ் தௌசண்ட் கட்டினா போதும்ண்ணா, சரிங்களா?
ஓகேண்ணா.
இல்லை எனக்கு இன்னும் பெரிய tv வேணும்ண்ணா, சரிங்களா?
ஆ.
ஆனால் ஒரு பத்தாயிரரூவா தாண்ணா, ஜாஸ்தி கேட்கல உங்கள்கிட்ட.
ஆ.
பத் பெரிய tv வாங்குறவனுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா, சரிங்களா? ஆனால் எனக்கு பத்தாயிரரூவா தாங்க, நம்ம மக்களுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் தாங்க, அதே பஜாஜில் பண்ணி தந்துடுவோம் உங்களுக்கு.
ம்.
ரெண்டுத்துல ஏதோ tv வாங்கிட்டு போகிறாங்க உங்க.
பத்தாயிரம் ரூபா கொடுத்தா ஐம்பது இன்ச்சு இல்லை ஐம்பத்தஞ்சு இன்ச்சு இஎம்ஐயில் எடுத்துக்கலாம்.
ஆமாம் அண்ணா, சொல்லுண்ணா, கேளுண்ணா.
இன்னொரு டவுட்டு, soundbar
soundbar free. அதே நம்ம எப்பயுமே ஃப்ரீண்ணா.
இஎம்ஐயில் எடுத்தாலும் ஃப்ரீ தான்.
இஎம்ஐல எடுத்தாலும் ஃப்ரீ தானா?
சூப்பராக இருக்கேண்ணா ஆஃபரு.
ஆமாண்ணா. soundbar வேணா soundbar எடுத்தால் இங்கே பாருங்க எவ்வளோ ஹோம் தியேட்டர் இருக்குது. அச்சக்கச்சமாக ஒரு எல்லாமே பண்ணுறது பிராண்டாக தானே பண்ணுறோம். டார்கெட் ஹோம் தியேட்டர்னா எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம் உங்களுக்கு.
ஆ இது ஆரம்ப விலை எவ்வளோண்ணா ஹோம் தேட்டர்லாம்?
இது ஆர்ம விலை நம்மக்கிட்ட இருக்குண்ணா. பாருங்கண்ணா, ஸ்டார்டிங் மாடல் இது இருக்குண்ணா. ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு சொல்லி எல்லாருமே four point one four point சொல்கிறாங்கன்னா நம்ம Target brand five point one channel multimedia ஸ்பீக்கர்னா இது உங்களுக்கு வேணும்னா வெறும் உங்களுக்கு two thousand five hundred rupees, ரெண்டாயிரத்தி ஐநூறு, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஓ ஓகே. ரெண்டாயிரத்தி ஐநூறா?
Five point one home theatre Target brand வாரண்டியோட Bluetooth ஆப்ஷனோட நம்ம டிவியில் அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சூப்பர்ண்ணா.
இல்லையா இதோட கம்மி ரேட்டில் எனக்கு ரெண்டு ஸ்பீக்கர் மட்டும் போதும்ண்ணா, ஏதோ தருவீங்களா?
ம்
நான் வாங்கிக்கோண்ணா, ரெண்டாயிரரூவா தானா போதும்ண்ணா. இதுவும் டார்கெட் ஐநூறுரூவா கம்மி, இதே எடுத்துகிட்டு போனால்.
ஐநூறுரூவா கம்மி.
இல்லைண்ணா எனக்கு இன்னொரு ஆயிரரூவா சேர்த்துருக்குண்ணா, இன்னும் கொஞ்சம் பெருசாக தருவேன். ஆனால் எடுத்துகிட்டு போனால் மூணாயிரத்தி ஐநூறுவானா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும், இன்னும் சத்தம் ஜாஸ்தி கேட்கும். இல்லை ஜி எனக்கு இன்னும் ஆயிரரூவா சேர்த்து தரேன், இன்னும் பெருசாக தருவீங்களா? ஆனால் வானா வாங்கிக்கோண்ணா. இது உங்களுக்கு இன்னும் பெருசு, நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் ப்ளூடூத்தோட வந்துடும், ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஹோம் தேட்டரோட வந்துடும் உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான்.
ஓகே, இந்த ஆஃபர்லாம் சொல்லிட்டீங்க.
சரிங்களா? சரிண்ணா.
இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, இன்னொரு டவுட்டு.
சரிண்ணா கேளுண்ணா.
இப்போ இந்த ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சுக்கும் ஐம்பது இன்ச்சுக்கும் soundbar ஃப்ரீ.
சரிண்ணா சரிண்ணா எடுத்துக்கோண்ணா.
எனக்கு soundbar வேணாம், எனக்கு இந்த ஹோம் தேட்டர் வேணும் அப்படின்னா கொடுப்பீங்களா?
ஆனால் தந்துருவாண்ணா, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தந்துருவாண்ணா. சரிங்களா?
ஓகே
எது இருந்தாலும் நம்மக்கிட்ட ஸ்ட்ரைட் ஓப்பன் வார்த்தைனா, இல்லைண்ணா இது தருவீங்களா அது தருணா, ஒன்று ரெண்டு மூணு.
ஓகே. ம்
சரிங்களா? மூணில் எது போடுது இதை ரேட் என்ன முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் தந்துருவோண்ணா. உங்களுக்கு கண்டிப்பாக தந்துருவோண்ணா.
தந்துடுவீங்க.
சரிங்களா? உங்களுக்கு சரௌண்டிங்கில் மாற்றணும், நாலு பக்கம் இது ஹோல்ஸ் பண்ணியிருக்கேன்னா ஹோம் தேட்டர் வேணாம் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா, இல்லையா நான் சிம்பிளாக முடிக்கணும் கீழே வைக்கணுமா soundbar பிராண்டட் எடுத்துகிட்டு போனா.
ஓகேண்ணா. ம் ஓகேண்ணா.
சரிங்களா?
எப்போ வந்தாலும் இந்த ஆஃபர் இருக்கும், வாங்கிக்கலாம்.
எப்போ வேணாலும் ஆஃபர்னா அதுக்கு நீங்கள் நாலு வருஷம் ஃபுல்லாக இழுக்காதீங்கன்னா அறுபது நாள் மட்டும் தானா.
ஓகே, அறுபது நாளைக்கு மட்டும்தான் soundbar ஓடு கிடைக்கும். மற்றபடி எப்போ வந்தாலும் tv கிடைக்கும்.
ஆமாம் சரிங்களா? tv எப்போ நம்ம ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம், அதை நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம்னா நான் ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கேன்னா ஹோல்சேலில் நம்ம பெரிய குடவுன் இருக்குண்ணா.
ஹோல்சேல் பண்ணுறீங்களா?
சரிங்களா?
ஓகே.
கடைக்காரங்க நல்லா கேட்டுக்கோங்க. யார் கடைக்காரன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, கடைக்காரங்க நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருபத்தி நாலு டு அறுபத்தஞ்சு இன்ச் நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்.
ஆ
ஏன்னா எனக்கு தேவை உங்கள் விசிட்டிங் கார்டு.
ஓகே
சரிங்களா? உங்கள் விசிட்டிங் கார்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கஸ்டமர்லேருந்து எல்லாமே நம்ம ஸ்டாஃப் எல்லாமே உங்களுக்கு ரேட் அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். பிடிச்சா கால் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், ப்ளேஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்துடும்ண்ணா. ஹோல்சேலுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிண்ணா நம்ம கடையில்.
ஓகே ஓகே, நன்றிங்கண்ணா.
தேங்க்யூண்ணா. வாங்கினா சேலம் புது பஸ் ஸ்டாண்டு Riddhi Siddhi electronics. எங்கே புது பஸ் ஸ்டாண்ட் எங்கே வந்தாலும் இந்த ரித்தி சித்தி எலக்ட்ரானிக்ஸை மறக்காதீங்கன்னா. கடை ஒன்லி ஸ்பெஷல் ஃபார் டிவிண்ணா.
சேலம் வரத்துக்கு முன்னாடி கால் பண்ணிட்டா வந்து இறங்கிட்டா நீங்களே பிக்கப் பண்ணிக்குவீங்க.
நாங்களே நம்ம ஆளே வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணிடுவாங்கண்ணா. சரிங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
தேங்க்யூண்ணா.